நத்தம் அருகே காரில் வெளிமாநில மதுபாட்டில் கடத்தி வந்த மூன்று பேர் கைது, தொள்ளாயிரம் வெளிமாநில மதுபான பாட்டில்கள் பறிமுதல். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் காரில் மதுபான பாட்டில்கள் கடத்திச் செல்வதாக நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுவிலக்கு அமலாக்கத்துறை டிஎஸ்பி முருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் ஜெயகணேஷ், காவலர்கள் வீரையா, செல்வகுமார், நாகராஜ் ஆகியோர் நத்தம் பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது நத்தம் லிங்கவாடி ஜங்ஷன் அருகே வேகமாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் வெளிமாநில மதுபான பாட்டில்கள் கடத்திச் செல்வது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் காரில் வெளிமாநில மதுபாட்டில்களை கடத்தி வந்த காரைக்காலைச் சேர்ந்த கலியமூர்த்தி மகன் ரகுபதி வயது முப்பத்தி இரண்டு, கரூரைச் சேர்ந்த நாகராஜ் மகன் முத்துக்குமார் வயது முப்பது, நத்தம் லிங்கவாடியைச் சேர்ந்த பெரிய கருப்பன் மகன் முருகன் வயது ஐம்பத்தி நான்கு ஆகிய மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து தொள்ளாயிரம் வெளிமாநில மதுபான பாட்டில்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.